நாங்கள் வருவோம் மக்காசிதனுடைய முதலாவது பாடப்பரப்பு, அதாவது மதுஹல் என்ற பகுதிக்கு வருவோம். இதில் முதலாவது நாங்கள் பார்க்க போகிறோம் தாரீஃபுல் மக்காசித், மக்காசிதனுடைய வரைவிலக்கணம் என்ன என்று சொல்கிற இந்த விஷயம். இந்த வரைவிலக்கணத்தை பற்றி பேசுகின்ற நேரத்தில் உண்மையிலே வரைவிலக்கணப்படுத்தல் எப்படி என்று சொல்கிறதுல நின்று இன்றைக்கு இதுவரையில் ஒரு முழுமையான போதுமான ஒரு வரைவிலக்கணம் இருக்கிறதா என்று சொல்கின்ற விஷயத்திலிருந்து யார் முதலாவது வரைவிலக்கணம் சொன்னார், சொன்னதெல்லாம் உண்மையிலே வரைவிலக்கணம் தானா என்று சொல்கின்ற விஷயங்கள் நின்றெல்லாம் வாத பிரதிவாதம் இருக்கிறது இந்த விஷயத்துக்குள்ளால. இப்போ நாங்கள் சூல்ஃபக்காக போய் பார்க்குற நேரத்தில் சூல்ஃபக்கில் ஷாஃபியாக்கட வரைவிலக்கணம் ஒன்று இருக்கிறது, ஹனஃபியாக்கட வரைவிலக்கணம் ஒன்று இருக்கிறது. அதை தாண்டி யாரும் பெருசாக அலட்டி கொள்ளல. நவீன காலத்திலையும் வந்து நவீன காலத்திலே நிறைய பேர் புதிய வரைவிலக்கணங்களை சொல்றது ட்ரை பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் அது பழையதை விட்டு எந்த வகையிலையும் வித்தியாசப்படாத புதிய சொல்ல போட்டின வரைவிலக்கணம் தான் சூல்ஃபக்கை பொறுத்தவரையில். புதிய சொல் தான் அங்கே போடப்பட்டிருக்கிறது. ஆனால் பழைய அதே விஷயம்தான், அதனூடாக என்ன நாடப்படுகிறது என்றால் அதே விஷயம்தான். அப்போ அங்கே பெருசாக ஒரு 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 சர்ச்சை ஒன்று வரல. ஆனால் மக்காசிதை பொறுத்த வரையில் அப்படி இல்லை. ஏனென்றால் மக்காசிதனுடைய அந்த அந்த ஆய்வுகள் நவீன காலத்தில் தான் கூடியதன் காரணமாகவும் அந்த ஆய்வு சுதந்திரம் வந்து தாராளமாக இருப்பதன் காரணமாகவும் உண்மையிலே அதை எப்படி பேசுகிறேன்னு சொல்கிறதுல வந்து மிச்சம் விரிவான வாத பிரதிவாதங்கள் இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த விஷயம், அதாவது பெரும்பாலானாக்கள் மக்காசித அணுகின்ற நேரத்தில் இதை எப்படி அணுகியிருக்கிறார்கள் என்று சொல்கிற அந்த அந்த கருத்திலிருந்து நாங்கள் வருவோம். பொதுவாக அந்த நாங்கள் ஒரு விஷயத்தை அவதானிக்கலும் என்னென்றால், மக்காசித வரைவிலக்கணப்படுத்த போகின்ற நேரத்தில் ஆரம்ப கால இமாம்கள் மக்காசிதுக்கு வந்து உண்மையிலே தெளிவாக வரைவிலக்கணங்கள் சொல்லாத ஒரு நிலைமையோடத்தை நாங்கள் பொதுவாக பார்க்கலாம். இப்போ நாங்கள் மக்காசித வந்து அது ரசூல்லோட காலத்திலிருந்தே நாங்கள் சொல்லுவோம் தஃப்கீர் அல் மக்காசிதி இருந்திருக்கிறது. ஆனால் மக்காசித் என்று சொல்கின்ற அது அதனுடைய அந்த அந்த பிரயோகத்தை பொறுத்தவரையில் அது சஹாபாக்களோட காலத்திலிருந்து அப்படி அந்த மக்காசித் என்ற சொல்லினுடைய பயன்பாடு 3ஆம் நூற்றாண்டு காலப்பகுதிகளில், 2ஆம் நூற்றாண்டு பிற்பட்ட காலப்பகுதிகளில், 3 4ஆம் நூற்றாண்டு காலப்பகுதிகளில் இமாம் ஜுவைனி, கசாலி போன்றாக்களிடத்தில் அப்படி பரவலாக காணப்பட்டு ஒரு 8ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் அது ஒரு ஒரு வேறொரு வடிவம் எடுத்து ஷாத்திபி போன்ற அவர்கள் இருந்து அது பிறகு அப்படியே ஒரு பெரிய ஒரு கெப் ஒன்று வந்து நவீன காலத்துல தான் மீண்டும் அதற்கு ஒரு உயிர் கிடைக்கிறது. இப்போ இதுல மக்காசினுடைய வரைவிலக்கணத்தை நாங்கள் பார்க்குற நேரத்துல இமாம் ஷாத்திபி வரையில் உள்ள காலம், அந்த காலப்பகுதிகளில் வந்து உண்மையில இதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு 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 தெளிவான வரைவிலக்கணத்தை பேசுற முயற்சி வந்து அந்த இமாம்களால பெரிய அளவுக்கு எடுக்கப்பட்டில்லை. நவீன காலம்தான் அந்த வரைவிலக்கணம் என்ன என்று சொல்றத பேசுறதுல ஆக கூட கவனம் செலுத்தி இருக்கிறத நாங்க பார்க்கலாம். அப்ப அந்த வகையில நாங்க நவீன காலத்தினுடைய மகாசித் சம்பந்தமாக பேசப்பட்ட பெரும்பாலான ஆய்வுகள்ல மகாசித்தினுடைய வரைவிலக்கணம் என்ன என்று சொல்கின்ற அந்த அந்த ஆய்வு பகுதி ஒரு முக்கியமான ஆய்வு பகுதியாக இருக்கிறது. எனவே நீங்க மகாசித் சம்பந்தமாக எழுதப்பட்ட எந்த புத்தகத்தை எடுத்திருந்தாலும் அதுல வரைவிலக்கணம் என்ன என்று சொல்ற விஷயத்தை வாசிக்கலாம். அது மிக பெரும்பாலான புத்தகங்கள் இருக்கிறது. இப்ப சாதாரணமாக இப்ப அது நவீன காலத்தில் அதிகமான ஆய்வுகள் வருகிறது. ஒவ்வொரு குறிப்பிட்ட அறிஞரை மையப்படுத்தி அவருடைய மக்காசித் சிந்தனை என்ன என்றது பேரு. மக்காசித் ஷரியா இந்த ஷாத்திபி, மக்காசித் ஷரியா இந்த இப்னு தைமியா, மக்காசித் ஷரியா இந்த இமாம் ஷாஃபிஈ, மக்காசித் ஷரியா இந்த இமாம் மாலிக், இப்படி அந்த இமாம்களை மையப்படுத்தி அந்த அறிஞர்களை மையப்படுத்தி அவங்களோட மக்காசித் சிந்தனை என்று சம்பந்தமாக பேசுகின்ற ஆய்வுகள் நிறைய வருகிறது. அந்த ஆய்வுகளுக்குள்ளாலே மக்காசித்திர வரைவிலக்கணம் என்ன என்று சொல்கின்ற ஆய்வு ஒரு சாப்டராக கண்டிப்பாக இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். இது வந்து ஏன் அப்படி ஒரு நிலைமை இருக்கிற என்றால், நவீன காலத்துல ஆரம்ப கால இமாம்கள் மக்காசித்திர வரைவிலக்கணம் சொன்னா பெருசாக அலட்டி கொண்டது கிடையாது, பெருசாக அலட்டி கொண்டது கிடையாது. இப்ப இமாம் ஷாத்திபி வந்து மக்காசித்துக்கு ஒரு வரைவிலக்கணம் சொல்லி இல்லை, உண்மையிலே சொல்லி இல்லை என்றால் அதுலேயும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. இப்ப அஹ்மது ரைசுன்னு சொல்லுவார், இமாம் ஷாத்திபி ஒரு வரைவிலக்கணம் சொல்லலை. இமாம் ஷாத்திபி ஏன் வரைவிலக்கணம் சொல்லலை என்று சொன்னா அவர் சொல்லுவார், அது வந்து அந்த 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 மக்காசித் என்று சொன்ன உடனே அதனுடைய கருத்து அது ஷை மஃஹூம், அது தெளிவான ஒரு விஷயம், அது மிச்சம் தெளிவு. அப்ப அந்த அப்படி தெளிவான ஒரு விஷயத்தை திரும்பவும் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை உண்டு இல்லை. அடுத்து அவர் சொல்லுவார் என்னென்றால், இமாம் ஷாத்திபி என்ன செஞ்சார் என்றால், இமாம் ஷாத்திபி வந்து இதை பொதுமக்களை நோக்கி எழுதலை, இது ஆலிம்களை நோக்கி தான் எழுதினார். ஆலிம்களுக்கு வந்து மக்காசித் என்று சொன்னா என்ன நாடப்படுகின்றது தெரியும், அதனால் அதை வரைவிலக்கணப்படுத்தணும் என்று அவர் நினைக்கல. மக்காசிதுகள் எவை என்றதை அடையாளப்படுத்துறதுக்கு தான் அவரோட ஃபோக்கஸாக இருந்திருக்கிறான்னு சொல்லி. அப்ப அந்த மக்காசித் அந்த வரைவிலக்கணப்படுத்தப்படாத ஒரு நிலைமை நவீன காலத்துல தான் அது கூட வரைவிலக்கணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த வகையில நவீன காலத்தினோட வரைவிலக்கணம் வந்து இரண்டு கண்ணோட்டங்கள்ல பிரதானமாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் உசூல் ஃபிக்ஹ் படிக்கிற நேரத்துல, உசூல் ஃபிக்ஹ் வரைவிலக்கணப்படுத்துற நேரத்துல சொன்ன அதே ரெண்டு கண்ணோட்டங்கள் தான். அதாவது باعتباره முரக்கபன் இதாஃபியன். அதாவது மகாசிது ஷரியா என்று சொல்றது வந்து ரெண்டு சொற்களை கொண்டது. மகாசித் என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது, ஷரியா என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது. அப்ப அங்க அது ஒரு முரக்கப் இதாஃபி, தர்கீப் இதாஃபி, முதாஃப் முதாஃப் இலைஹி என்று சொல்ற அந்த ரெண்டு சொற்களும் இருக்கின்றன. அப்ப அந்த ரெண்டு சொற்களையும் தனித்தனியாக அதற்குரிய வரைவிலக்கணம் என்ன, தாரீஃப் என்ன என்பதை தெரிஞ்சு கொள்வதன் ஊடாக அப்ப ரெண்டையும் சேர்த்து நாங்கள் புரிஞ்சு கொண்டோம் என்றால் அது என்ன என்று நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும் என்று சொல்கின்ற அந்த அணுகுமுறை இது முதலாவது அணுகுமுறை. இரண்டாவது அணுகுமுறை பிஅ்திபாரிஹி அலமன் லிஃபன்னின் முஅய்யன் அல்லது பிஅ்திபாரிஹி இஸ்மன் லிஃபன்னின் முஅய்யன், இப்படி ஏதோ ஒரு வடிவத்தில் நாங்கள் சொல்லலாம். அப்ப அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கலையை குறிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு அலம். அலம் என்று சொல்றதனுடைய கருத்து என்ன? அலம் என்று சொல்றது ஒரு விஷயத்துக்கு நாங்க வைக்கின்ற பெயர். அது இப்போ நாங்கள் ஒரு ஆளுக்கு முஹம்மது என்று பேர் வச்சுக்கிறோம், ஒரு ஆளுக்கு இப்போ சத்தாம் என்று பேர் வச்சுக்கிறோம், அல்லது ஹத்தாம் என்று பேர் வச்சுக்கிறோம், இப்படி ஏதோ ஒரு பேர் ஒன்று வச்சுக்கிறோம். அப்போ அந்த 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 பேர் என்ன என்று சொல்றதுக்கு நாங்கள் அலம். இப்போ மகாசிது ஷரியா என்று சொல்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு கலைக்கான ஒரு பெயர் அது. அப்ப அந்த கலை என்ன என்ற வகையில சொல்லுகின்ற வரைவிலக்கணம். அப்ப மொத்தமாக மக்காசிது ஷரியா என்ற சொல்ல நாங்க தனித்தனியா பிரிச்சு பார்க்காம மொத்தமா மக்காசிது ஷரியான்னு சொல்றது ஒரு கலையை குறிக்கின்ற ஒரு சொற்பிரயோகம். அந்த வகையில அந்த கலையினூடாக நாடப்படுவது எது என்று சொல்ற வகையில வரைவிலக்கணப்படுத்துதல் என்று சொல்றது. இந்த ரெண்டு கண்ணோட்டங்கள்லையும் மக்காசிது ஷரியா என்று சொல்றது வரைவிலக்கணப்படுத்தப்படுகிறது என்று சொல்றது. நாங்க இப்ப வருவோம் இதனுடைய முதலாவது கண்ணோட்டத்துக்கு. பிஅ்திபாரிஹி முரக்கபன் இதாஃபியன். அப்ப இது ரெண்டு சொற்கள், முதாஃப் ஒன்று இருக்கிறது, முதாஃப் இலைஹி என்று சொல்ற அந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கிற. அப்ப அதைத்தான் நாங்கள் இந்த முரக்கப் இதாஃபின்னு சொல்றோம். அப்படி அந்த வகையில நாங்க இதை வரைவிலக்கணப்படுத்தினா இந்த ஒவ்வொரு சொல்லையும் தனித்தனியாக நாங்கள் வரைவிலக்கணப்படுத்துவோம். மக்காசித் என்று சொன்னால் என்ன, ஷரியா என்று சொன்னால் என்ன, அப்படி ரெண்டையும் வித்தியாசமாக நாங்கள் வரைவிலக்கணப்படுத்துவதனூடாக அதை அந்த கருத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளுகிறோம். முதலாவது மக்காசித் என்று சொன்னால் என்ன? மக்காசித் என்று சொல்றது அதனுடைய ஒருமை சொல் மக்சத், அதாவது அடிப்படையில் கசத என்ற அந்த சொல்லிலிருந்து வருகிறது. அப்போ இதை நாங்கள் ரெண்டு வகையில் விளங்கணும். மக்காசித் என்று சொல்றத அதனுடைய மொழி ரீதியான கருத்து என்ன, லுகத்தன் மக்காசித் என்ற சொல் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை பார்க்குற நேரத்தில் கிட்டத்தட்ட மொழி ரீதியாக 5 கருத்துக்கள்ல இந்த மக்காசித் அல்லது மக்சத் என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த 5 கருத்துக்களுக்கு முந்தி, அதாவது இப்ப கசத என்ற சொல்லினுடைய மஸ்தர் வந்து அடிப்படையில் அது கஸ்த் என்று தான் வரும். இப்போ மக்சத் என்று சொல்றது வந்து என்ன? அது வந்து இஸ்மு மக்கானா அல்லது இஸ்மு ஜமானா, என்ன மக்சத் என்று சொல்றது? இங்க வந்து மக்சத் என்று சொல்றதும் வந்து உண்மையிலே இதுவும் மஸ்தர் தான், இதுவும் மஸ்தர் தான். நாங்க சில பேர் நீங்க அந்த நஹூல படிச்சிருப்பீங்க மஸ்தர் மீமி என்று சொல்ற ஒரு விஷயம். மஸ்தர் மீமி. அப்ப மக்சத் என்று சொல்றது அது இஸ்மு ஜமானோ இஸ்மு மக்கானோ அல்ல, மாற்றமாக அது மஸ்தர் மீமி என்று தான் சொல்லுவார்கள், மஸ்தர் மீமி. அப்ப அந்த வகையில அந்த மக்சத் என்று சொல்றதனுடைய கருத்து இப்ப நேரடியாக கசத என்ற சொல்லினுடைய மஸ்தர் என்ன கருத்தை குறிக்கிறதோ அந்த கருத்தை, அதாவது கஸ்த் என்ற சொல் என்ன கருத்தை குறிக்கிறதோ அதே கருத்தை தான் மக்சத் என்ற சொல்லும் குறிக்கும். அப்ப இது மஸ்தர். அப்ப இந்த மக்சத் என்ற சொற்பிரயோகத்தை நாங்க கிட்டத்தட்ட 5 கருத்துக்கள்ல நாங்க பயன்படுத்த முடியும். முதலாவது கருத்து வந்து இஸ்திகாமத்து தரீக் என்று சொல்கின்ற கருத்து. அதாவது குர்ஆன்ல வருகின்ற இந்த வசனம் வஅலல்லாஹி கஸ்துஸ் சபீல் என்று சொல்லி வருகின்ற அந்த கருத்து. அதாவது ஒரு ஒரு பாதையினுடைய நேரான தன்மை, அந்த பாதை வந்து வழி தவற மாட்டாது, அதாவது திசை திரும்பாத சரியான ஸ்டடியான பாதை என்று சொல்கின்ற அந்த விஷயம் அது அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ் தான் அதற்கு பொறுப்பானவன் என்று சொல்றது. வஅலல்லாஹி கஸ்துஸ் சபீல். அப்ப அந்த அந்த ஒருத்தருடைய பாதை தவறாமல் இருத்தல் என்று சொல்றது. பாதையில வந்து ஒருத்தர் ஸ்திரமாக இருத்தல், அதுல நிலை குலையாமல் இருத்தல், வழி புரளாமல் இருத்தல் என்று சொல்றது அல்லாஹ்வுக்குரிய விஷயம். அப்ப அந்த கருத்துல கஸ் அல்லது மக்சத் என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது முதலாவது மொழி ரீதியான கருத்து. ரெண்டாவது கருத்து அல் அதில் வத்தவஸ்ஸுத் என்று சொல்கின்ற கருத்து, சமநிலை பேணுதல் அல்லது நீதியாக நடத்தல் என்று சொல்றது. இப்போ குர்ஆன்ல வருகின்ற வக்ஸித் ஃபி மஷிக் என்று சொன்ன அந்த வசனம் இந்த இடத்துல வந்து அந்த இஸ்திகாமத்து தரீக் என்ற கருத்தை குறிக்கல, மாற்றமாக உங்களுடைய அந்த நடையில வந்து நீங்க ஒரு நடுநிலையை பேணுங்கள் என்று சொல்றது. மிச்சம் ஸ்பீடாகவும் நடக்கவானம், மிகவும் மெதுவாகவும் நடக்கவானம், ஒரு நடுநிலையை பேணுங்கள் என்று சொன்னது அந்த வசனத்துல சொல்கின்ற விஷயம். அப்ப அல் அதில் வ தவஸ்ஸுத் என்று சொல்றது கஸ் அல்லது மக்சத் என்று சொல்கின்ற அந்த கருத்து பயன்படுத்தப்படுகின்ற இரண்டாவது பொருள் மொழியில. மூன்றாவது பொருள் அல் ஆத்திமாத் வல் அம் வத்தவஜ்ஜு. அதாவது அதெல்லாம் சேர்ந்து ஒரு கருத்தை தான் குறிக்கிறது. அதாவது ஏதேனும் ஒன்றை நாங்கள் நாடி செல்லுதல், நோக்கி செல்லுதல் என்று சொல்கின்ற அந்த கருத்து. ஆத்திமாத் என்று சொல்ற நேரத்திலே அல் அம் என்று சொல்கிற நேரத்திலையும் அம்ம என்று சொன்னால் அந்த ஒன்றை நாடி செல்லுதல், தவஜ்ஜு என்று சொல்கிற நேரத்திலையும் ஏதோ ஒன்றை நாங்கள் நோக்கி நாடி பயணித்தல், அல்லது ஒருத்தரை நாங்கள் ஃபேஸ் பண்ணி வருதல், ஒரு ஆளை நாங்கள் முன்னோக்கி செல்லுதல் என்று சொல்கின்ற அந்த கருத்து. ஒரு விஷயத்தை நாங்கள் அதை முன்னோக்கி நாங்கள் போகிறோம், அதை எதிர்கொள்கிறோம் என்று சொல்கின்ற அந்த கருத்தில் பயன்படுத்தப்படுகிறது கஸ்த் அல்லது மக்சத் என்று சொல்கின்ற அந்த சொற்பிரயோகம். அந்த கருத்து ஒரு ஹதீஸ்ல வந்திருக்கிறது. ஃபகசத்து லிஉஸ்மான் ஹத்தா ஹரஜ இல ஸலாத். அதாவது நான் உஸ்மான் அலி அல்லாஹன் அவர்களை எதிர்பார்த்திருந்தேன் என்று சொல்கின்ற மாதிரி ஒரு கருத்துல தான் இங்கே வருகிறது. அவரை நான் எதிர்பார்த்திருந்தேன் ஹத்தா ஹரஜ இல ஸலாத், அவர் தொழுகைக்காக வெளியில வரும் வரையில் என்று சொல்றார். அப்ப அந்த இடத்துல கசத்து என்று சொன்னா நான் அவரை முன்னோக்கி இருந்தேன், அவரை எதிர்பார்த்திருந்தேன். அப்ப அது அந்த அல் அம் வத்தவஜ்ஜு, ஒரு ஆளை ஃபேஸ் பண்ணுதல், அவரை எதிர்நோக்கி இருத்தல் என்று சொல்கின்ற அந்த கருத்துல பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து மூன்றாவது கருத்து. நாலாவது அல் குருப் என்று சொல்கின்ற ஒரு கருத்துல பயன்படுத்தப்படுகிறது. அல் குருப் நெருக்கம் என்று சொல்கின்ற கருத்துல அல் கஸ்த் அல்லது மக்சத் என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது. குர்ஆன்ல வருகிறது, லவ்கான அரபன் கரீபன் வசஃபரன் காசிதன் லத்தபஉக என்று சொல்றது. அப்ப இங்க சொன்ன சஃபரன் காசிதன் என்று சொன்னது, அதாவது ஒரு குறிப்பிட்ட இலக்கு நோக்கிய பயணம் என்று சொல்றதை விடவும் எங்களுக்கு பயணம் லேசாக இருந்தால், கிட்டிய பயணம் உண்டாக இருந்தால், நெருக்கமான கிட்டிய பயணம் உண்டாக இருந்தால் நாங்கள் உங்களை பின்பற்றி வருவோம். எங்களுக்கு லவ்கான ஆரதன் கரீபன், எங்களுக்கு அவசரமாக சில பேறுகள் கிடைக்குமாக இருந்தால், சில லாபங்கள் கிடைக்குமாக இருந்தால், பயணம் வந்து மிச்சம் சஃபரன் காசிதன் என்று சொன்னால் மிச்சம் தூர பயணம் இல்லாமல் கிட்ட உள்ள பயணமாக இருந்தால் லத்தபவுக், உங்களை நாங்கள் பின்பற்றி வருவோம் என்று சொன்னது. அப்ப இந்த இடத்துல காசித் என்று சொல்லி பயன்படுத்தப்பட்டது அல் குருப் என்று சொல்கின்ற அந்த கருத்தில். அதே மாதிரி ஐந்தாவது இன்னொரு கருத்துல இதை பயன்படுத்துவார்கள், அல் கஸ்ரு ஃபி ஐ வஜிஹின் கான். எந்த வடிவத்தில் சரி ஒரு ஒன்றை உடைக்கிறது, உடைத்தல் என்று சொல்கின்ற அந்த கருத்திலேயும் இந்த கஸ்த் என்ற சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து இப்போ இந்த கருத்துல குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ பெரும்பாலும் இந்த கசத் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டில்லை. இந்த உடைத்தல் என்ற கருத்துல குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ பயன்படுத்தப்பட்டில்லை. பெரும்பாலும் மொழியில அப்படி ஒரு பிரயோகம் இருக்கிறது. கலாமுல் அரபுக்கு நாங்கள் போய் பார்த்தால், அரபிகளுடைய பிரயோகத்துக்கு நாங்கள் போய் பார்த்தால், இப்போ கசத்துல் ஊத் என்று பயன்படுத்துவார்கள். அதாவது ஒரு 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 குச்சியை உடைத்தல் என்று சொல்கின்ற அந்த கருத்தில் கசத்துல் ஊத் என்ற அந்த குச்சியை உடைக்கிற அந்த கருத்தில் அப்படி பயன்படுத்துவார்கள். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஒன்றை உடைத்தல் என்று சொல்கின்ற அந்த கருத்தில் இந்த கசத என்ற சொற்பிரயோகம் அல்லது கஸ்த் அல்லது மக்சத் என்று சொல்கின்ற அந்த சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இது வந்து இதனுடைய ஐந்தாவது கருத்து. அப்போ மொழியில மக்சத் என்ற சொற்பிரயோகம் இந்த ஐந்து கருத்துக்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். இதுல இந்த ஐந்து கருத்துக்கள்லையும் உண்மையிலே அந்த நாங்க பேசுகின்ற இந்த மக்காசித் என்று சொல்கின்ற கருத்து, அதாவது மக்காசித் என்று சொன்னோன்னே அதனூடாக நாங்கள் புரிந்து கொள்கின்ற அந்த இலக்கு, நோக்கம் போன்ற இந்த கருத்தோடு நெருக்கமான அந்த மொழி கருத்துக்கள் இந்த முதல் மூன்றும் தான். இப்ப இந்த குர்ப் என்று சொல்கின்ற அந்த கருத்தும் அதே நேரத்தில் அல் கஸ்ர் என்று சொல்கின்ற கருத்தும் நேரடியாக நாங்கள் சொல்கின்ற அந்த அந்த மக்காசித் என்று சொல்றதுல அந்த நோக்கம், இலக்கு என்று சொல்கின்ற அப்படியான கருத்துக்களோட பொருந்தி வருகிறது இல்லை. இந்த மூன்று சொற்பிரயோகங்கள் இஸ்திகாமத்து தரீக் என்று சொல்றதும், அல் அதில் வ தவஸ்ஸுத் என்று சொல்றதும், அத்திமாத் வல் அம் வ தவஜ்ஜுஹ் என்று சொல்றதும் இந்த இதனோடு பொருந்தி வருகிறது. அந்த வகையில இது சம்பந்தமாக சிலர் வந்து இப்படி ஒரு கருத்தை சொல்வார்கள். அப்ப இந்த மூன்று சொற்களையும் சேர்த்து நாங்க மக்காசித் என்று சொல்கின்ற அல்லது மக்சத் என்று சொல்கின்ற அந்த சொற்பிரயோகத்துக்கு ஒரு ஒரு பொது விளக்கம் ஒன்று சொன்னால், அந்த மொழி கருத்திலிருந்து நாங்க ஒரு ஒரு அதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று சொன்னால் அந்த விளக்கத்தை நாங்க எப்படி சொல்ல இயலும் என்று சொல்றதுல சிலர் இப்படி ஒரு இது சொல்லுவார்கள். அதாவது மக்காசித் என்று சொல்றது என்னுடைய கருத்து என்ன? ஹுவல் ஹதஃப் வல் காயா அல்லதி துர்ஜா ஃபி இஸ்திகாமத்தின் வ அத்லின் வ தவஸ்ஸுத்தின். இப்படி அதுக்கு ஒரு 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 வசனமாக அதனை சொல்வார்கள். இந்த மொழி கருத்துக்கள்ல நின்று நாங்கள் சொல்லுவோம், இந்த முதல் மூன்று மொழி கருத்துக்களும் தான் நாங்க மக்காசித் என்றதனூடாக நாங்க புரிஞ்சிக்கிற இப்ப அல்லது பிரயோகத்தில் இருக்கிற ஒரு கருத்தொன்று இருக்கிறதுவே, அந்த அந்த கருத்தை குறிப்பதற்கு நெருக்கமான மொழி கருத்து இந்த முதல் மூன்றும் தான். அப்ப அந்த வகையில இந்த முதல் மூன்று அந்த மொழி கருத்தையும் வந்து நாங்க நவீன காலத்துல மக்காசித் என்றால் என்ன என்று விளங்கப்படுத்துகின்ற அந்த கன்செப்டோட சேர்த்து அந்த மொழி கருத்தை நாங்க சொன்னோம் என்றால் எப்படியான ஒரு வசனம் ஒன்று அதுக்கு கொண்டு வரலாம். அப்ப அது ஹுவல் ஹதஃப் வல் காயா, அது நோக்கம் என்று சொல்ற விஷயம். அந்த நோக்கம் துர்ஜாஃபி இஸ்திகாமத்தின் வஅத்லின் வ தவஸ்ஸுத்தின். அந்த நோக்கம் எப்படி அடையப்பெறும், அந்த நோக்கம் எப்படி, அந்த எந்த அடிப்படையில் அந்த நோக்கம் எதிர்பார்க்கப்படும் என்று சொன்னால் ஃபி இஸ்திகாமா, அது வந்து மிச்சம் நேரானது, அந்த வழிபுரலாததாக இருக்கும். ரெண்டாவது வஅதில், நீதியான ஒன்றாக அது காணப்படும். அடுத்தது வத்தவஸ்ஸுத், நடுநிலையான ஒன்றாக அது காணப்படும். அப்ப மக்சத் என்று நாங்க சொல்றது வந்து அது ஒரு இலக்க குறிக்கும், இலக்க குறிக்கும். ஏனென்றால் அந்த மக்சத் என்று சொல்றது, கசத என்று சொல்றது வந்து அதனுடைய அடிப்படை பிரயோகம் இஅ்திமாத் வல் அம் வத்தவஜ்ஜு, ஒன்றை அடைதல், ஒன்றை எதிர்பார்த்தல் என்று சொல்கின்ற விஷயம். அப்ப அதுதான் அடிப்படையான விஷயம் மக்சத். அப்ப ஒரு நோக்கம், ஒரு அடைவு என்று சொல்றது. அந்த அடைவு வந்து ஃபி இஸ்திகாமா, அது அந்த அந்த அடைவு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஃபி இஸ்திகாமா, அது வந்து மிச்சம் ஸ்ட்ரைட்டான நேரான ஒரு விஷயம். அதுல வந்து சறுக்கல்கள், வளைவுகள், தடுமாற்றங்கள் இல்லாத ஒன்று, அதைத்தான் நாங்க இஸ்திகாமா என்று சொல்றோம். அப்ப அப்படியான ஒரு இலக்காக அது காணப்படணும். அடுத்தது நீதியான ஒரு இலக்காக இருக்கணும், நடுநிலையான ஒரு இலக்காக இருக்கணும். அப்படி உள்ளோண்டத்தான் நாங்க மக்சத் அல்லது மக்காசித் என்று நாங்க சொல்லுவோம். இந்த மொழி கருத்தின் அடிப்படையில மக்சத் என்று சொன்னா என்ன என்றதை நாங்க புரிஞ்சு கொண்டா இப்படித்தான் நாங்க விளங்குவோம். அப்ப முரக்கப் இதாஃபி என்று சொல்றதுல மக்சத் என்று சொல்கின்ற அந்த சொற்பிரயோகம் என்ன என்ற கருத்தை நாங்க பார்த்தோம். அடுத்து நாங்க பார்க்கணும் ஷரியா என்று சொன்னால் என்ன என்று சொல்றது.